இந்திய சினிமாவில் முன்னணி நடிகர்களின் பெரும்பாலான படங்கள் 100 கோடி ரூபாய் வசூலை ஈட்டுகின்றன. அதில் sharukhkhan, salmankhan, amirkhan, rajinikanth உள்ளிட்டவர்களின் படங்கள் அடங்கும். ஆனால் இதில் யாரும் இந்தியாவின் முதல் 100 கோடி ரூபாய் ஹிட் படத்தை கொடுக்கவில்லை. 1982ஆம் ஆண்டு வெளியான படம் டிஸ்கோ டான்சர். இப்படத்தில் கதாநாயகனாக mithunchakravarti நடிக்க, கல்பனா ஐயர், ராஜேஷ் கன்னா, கிம் யஷ்பால் மற்றும் ஓம் பூரி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்தனர். டிஸ்கோ டான்சர் இந்தியாவில் மட்டும் 6 ரூபாய் கோடிக்கு மேல் வசூலித்தது. அதன் பின்னர் 1984ஆம் ஆண்டு சோவியத் யூனியனில் இப்படம் வெளியானது. அங்குதான் இப்படத்தின் பெரும்பாலான தொகை வசூலானது. ரஷ்யாவில் வெளியாகி தோராயமாக ரூபாய் 94.28 கோடி வசூல் ஈட்டியது. இதன் மூலம் டிஸ்கோ டான்சரின் உலகளாவிய மொத்த வசூல் ரூபாய் 100.68 கோடியாக உள்ளது. 1984 வரை உலகளவில் 30 கோடி ரூபாய் வசூலித்த ஷோலேதான் அதிக வசூல் செய்த இந்திய திரைப்படமாக இருந்தது. டிஸ்கோ டான்சர் அதைவிட 3 மடங்கு அதிகமாக வசூலித்தது. இதன் மூலம் mithunchakravarti 100 கோடி ரூபாய் ஹிட் கொடுத்த முதல் இந்திய நடிகர் ஆனார். அதுவரை amitabhbachchan கூட சாதிக்காத ஒன்று இது.